இன்னைக்கு ஃபார்ம்ல இருக்கிற ஒரு சில பேர்கிட்ட மாவோட இலைய பறிச்சுட்டு போய் இது என்ன வெரைட்டின்னு கண்டுபிடிக்க சொல்லி அவங்களுக்கே task உங்க கண்ணு முன்னாலேயே வைக்க போறோம். இந்த video பாக்குறவங்க நீங்களும் மாஞ்செடி வாங்கும்போது கண்டிப்பா இது என்ன வெரைட்டிங்கிறத nursery காரவங்க, Sales பண்றவங்க சொல்லாமலே நீங்களே பார்த்து தேர்ந்தெடுக்கலாம். அவங்க கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்களா அப்படிங்கிற task video தான் இந்த video. அவங்க கண்டுபிடிக்கிறது இருக்கட்டும், அந்த இலைய வச்சே நம்ம என்ன வெரைட்டின்னு கண்டுபிடிக்க வேண்டாமா? அது எப்படி அப்படின்னு ஏற்கனவே நம்ம சேனல்ல video போட்டிருக்கோம். அதோட லிங்கையும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நீங்களும் இலைய வச்சு இது என்ன variety தான் அப்படின்னு வாங்கும்போது நீங்களே கண்டுபிடிச்சு வாங்கலாம்.
நான் தான் பறிக்கணுமா? நீ பறிச்சா ஆகாத. அழுகு.
இப்போ இதுல நம்ம நீல இலைய பறிக்க போறோம். காட்டுங்க நல்லா நீல இலைய கையில.
நாங்கள் கொய்யாக்காவோட இருக்கோமே, பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல. இது நீலம். இப்ப அடுத்தது வாங்க.
நீளம். அடுத்தது
இப்ப இமாம் பசந்துல ஒரு இலைய பறிக்க போறாங்க.
என்ன
இதை பாருங்க, இந்த இலைய பாருங்க.
ஏன் அழகா பறிச்சிருக்க?
இப்போ இது இந்த ஒரு இலை இமாம் பசந்து இலை.
ஆனா என் கை மட்டும் எல்லா இடத்துக்கும் வந்துடுது.
பார்த்துக்குங்க அடையாளத்துக்கு நீலம் இமாம் பசந்து. அதுக்கப்புறம் மல்கோவாவுக்கு வாங்க. மல்கோவாவுக்கு நான் சொல்றேன், நரம்பு இருங்க இருங்க இருங்க, அது மாத்தி வச்சிருப்பாங்க, நம்ம கரெக்டா பறிக்கணும்.
குடி அழகு வா அழகு இல்ல அழகு.
இந்தாங்க இந்தாங்க அடங்கொய்யால. இப்போ மல்கோவா, மல்கோவால ஒரு இலைய பறிப்போம். இது மல்கோவா. பெங்களூரால ஒரு இலை, பெங்களூரால ஒரு இலை. செந்தூரா கொழுந்து இலையா இருக்கு, மனசு வரல, அதனால இந்த இலை. ஆமாக்கா. இப்போ இது இமாம் பசந்து பறிச்சிருக்கோம். இதை பறிச்சோம். Video shooting. இப்போ இதை அப்படியே எடுத்துட்டு போவோம்.
அம்மா, இப்ப நான் கொண்டு வர இலையில நீங்க வெரைட்டிய சொல்லணும். இப்ப
என்ன இலை கொண்டு
இதுல அப்படியே கொஞ்சம் கீழே உட்காருங்க. இப்ப இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க. உட்காருங்களா? வரேன்.
சரியா, மூஞ்ச தொடச்சுக்கிறேன்.
இலை இலை. ஓகே, இப்ப இதுல என்னென்ன ரகம்னு நீங்க சொல்லணும், சரியா?
ரகம்.
ம்.
இது நீலம்.
ஆ.
நீலம்.
ஆ.
இது மாம்பசந்து.
ஆ.
மல்கோவா. இதுவும் பெங்களூரா.
ஆ.
இது செந்தூரம்.
செந்தூரா.
ம்.
சூப்பர், கரெக்டா சொல்லிட்டீங்க. எப்படி கரெக்டா சொல்றீங்க?
இலையில தெரியும்.
அடுத்தது இந்த மாட்டேன் எல்லாருக்கும் டெஸ்ட் இப்ப. ஓகே, இப்ப இந்த அம்மாவுக்கு ஒரு டெஸ்ட், உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டுமா. இப்ப இத மா இது variety என்னென்ன கண்டுபிடிப்பீங்களா? இலையை பார்த்து. இங்கே வைக்கிறேன், இங்கே வைக்கிறேன். நீங்கள் தான் லைனா. ஃபஸ்ட்டு பறித்தோம், இது செகண்டு பறித்தோம், தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. ஓகே, எடுத்து சொல்லுங்க.
இது நீலம்.
நீலம். ம்.
இது மாம்பசந்து.
இமாம் பசந்து.
இது மல்கோவா.
மல்கோவா.
இது ஒட்டு.
ஒட்டு.
இது செந்தூரா.
செந்தூரா. சூப்பர், கரெக்டாக சொல்லிட்டாங்க. கிளாப் பண்ணுங்க, கரெக்டாக சொல்லிட்டாங்கல்ல.
செந்தூரா.
இப்படி காமிங்க.
தேங்காய்.